இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக இன்றைக்கான வேத பகுதி ஒன்று சாமுவேல் ஏழாம் அதிகாரம் முதல் ஒன்பதாம் அதிகாரம் வரை வாசிக்க கேட்போம் இந்த வேத வாக்கியங்களை வாசிக்கிறவனும் கேட்கிறவர்களும் அதன்படி கை கொண்டு நடக்கிறவர்களும் பாக்கியவான்கள் வாசிப்போம் அப்படியே ஆரேமேன் மனுஷர் வந்து கர்த்தருடைய பெட்டியை எடுத்து மேட்டின் இருக்கிற அபினதாபின் வீட்டில் கொண்டு வந்து வைத்து கர்த்தருடைய பெட்டியை காக்கும்படிக்கு அவன் குமாரனாகிய ஆகிய இளையாசரை பரிசுத்தப்படுத்தினார்கள் பெட்டி கீரியாத்தி ஆரேமில் அநேக நாள் தங்கியிருந்தது இருபது வருஷம் அங்கேயே இருந்தது இத்திரவேல் குடும்பத்தார் எல்லாரும் கர்த்தரை நினைத்து புலம்பிக் கொண்டிருந்தார்கள் அப்பொழுது சாமுவேல் இத்திரவேல் குடும்பத்தார் யாவரையும் நோக்கி நீங்கள் உங்கள் முழு இருதயத்தோடும் கர்த்தரிடத்தில் திரும்புகிறவர்களானால் அந்நிய தேவர்களையும் அஸ்துரவத்தையும் உங்கள் நடுவிலிருந்து விளக்கி உங்கள் இருதயத்தை கர்த்தருக்கு நேராக்கி அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்யுங்கள் அப்பொழுது அவர் உங்களை வெளிஸ்தருடைய கைக்கு நீங்கள் என்றான் அப்பொழுது இத்திரவேல் புத்திரர் பாகால்களையும் அஸ்துரத்தையும் விளக்கிவிட்டு கர்த்தர் ஒருவருக்கு ஆராதனை செய்தார்கள் பின்பு சாமுவேல் நான் உங்களுக்காக கர்த்தரை மன்றாடும்படிக்கு இத்திரவேலர் எல்லாரையும் மிஸ்பாவிலே கூட்டுங்கள் என்றான் அவர்கள் அப்படியே மிஸ்பாவிலே கூடி வந்து தண்ணீர் மொண்டு கர்த்தருடைய சன்னதியில் ஊற்றி அன்றைய தினம் உபவாசம் பண்ணி கர்த்தருக்கு விரோதமாய் பாவம் செய்தோம் என்று அங்கே சொன்னார்கள் மிஸ்பாவில் சாமிவேல் இத்திரவேல் புத்திரரை நியாயம் விசாரித்து கொண்டிருந்தான் இத்திரவேல் புத்திரர் மிஸ்பாவில் கொடி வந்ததை பலிஸ்தர் கேள்விப்பட்ட போது பலிஸ்தரின் அதிபதிகள் இத்திரவேலுக்கு விரோதமாக எதிர்த்து வந்தார்கள் அதை இத்திரவேல் புத்திரன் கேட்டு தலிஸ்தரின் நிமித்தம் பயப்பட்டு சாமுவேலை நோக்கி நம்முடைய தேவனாகிய கர்த்தர் எங்களை பெலுஸ்தரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிக்கும்படிக்கு எங்களுக்காக அவரை நோக்கி ஓயாமல் வேண்டிக்கொள்ளும் என்றார்கள் அப்பொழுது சாமுவேல் பால் குடிக்கிற ஒரு ஆட்டுக்குட்டியை பிடித்து அதை கர்த்தருக்கு சர்வாங்க தகன வழியாக செலுத்தி இத்திரவேலுக்காக கர்த்தரை நோக்கி வேண்டிக் கொண்டான் கர்த்தர் அவனுக்கு மறுமொழி அருளிச் செய்தார் சுவாமிகள் சர்வாங்க தகன வழியை செலுத்துகையில் பெலிஸ்தர் உத்ரவேலின் மேல் உத்தமன்னார்கள் கர்த்தர் மகாபெரிய இடி முழக்கங்களை பெலிஸ்தர் மேல் அந்நாளில் முழங்க பண்ணி அவர்களை கலங்கடித்ததனால் அவர்கள் இஸ்ரவேலுக்கு முன்பாக பட்டு விழுந்தார்கள் அப்பொழுது இஸ்ரோவேலர் மிஸ்பாவிலிருந்து பெலிஸ்தரை பின்தொடர்ந்து போய் பெத்வாரின் பள்ளத்தாக்கு மட்டும் அவர்களை முறியடித்தார்கள் அப்பொழுது சாமிவேல் ஒரு கல்லை எடுத்து மிஸ்பாவுக்கும் நடுவா சேனைக்கும் நடுவாக நிறுத்தி இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அதற்கு எபனேஸ்தர் என்று பெயரிட்டான் இந்த பிரகாரம் பெலிஸ்தர் அப்புறம் இத்திரைவேளின் எல்லையில் வராதபடிக்கு தாழ்த்தப்பட்டார்கள் சாமுவேலின் நாளெல்லாம் கர்த்தருடைய கை பெலிஸ்தருக்கு இருந்தது பெலிஸ்தர் வித்ரவேல் கையிலிருந்து பிடித்திருந்த எக்ரோன் துவைக்கு காத் மட்டுமல்ல பட்டணங்களும் வித்ரவேலுக்கு திரும்ப கிடைத்தது அவைகளையும் அவைகளின் எல்லைகளையும் வித்ரவேலர் பலிஸ்தர் கையில் இராதபடிக்கு விடுவித்துக் கொண்டார்கள் வித்ரவேலுக்கும் எமோரியருக்கும் இருக்கும் சமாதானம் உண்டாயிருந்தது சாமுவேல் உயிரோடு நாளெல்லாம் வித்ரவேலை நியாயம் விசாரித்தான் அவன் வருஷா வருஷம் புறப்பட்டு பெத்தேலையும் கில்காலையும் மிஸ்பாவையும் சுற்றி போய் அவ்விடங்களிலெல்லாம் வித்ரவேலை நியாயம் விசாரித்த பின்பு அவன் ராமாவுக்கு திரும்பி வருவான் அவனுடைய வீடு அங்கே இருந்தது அங்கே வித்ரவேலை நியாயம் விசாரித்து அவ்விடத்தில் கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டினான் ஆமேன் எட்டாம் அதிகாரம் சாமுவேல் முதல் வயதான போது தன் குமாரரை விஸ்ரவேலின் மேல் நியாயாதிபதிகளாக வைத்தான் அவனுடைய மூத்த குமாரனுக்கு பெயர் யோவேல் இளையவனுக்கு பெயர் அபியா அவர்கள் பெயர் சபாவில் நியாயாதிபதிகளாக இருந்தார்கள் ஆனாலும் அவனுடைய குமாரன் அவன் வழிகளில் நடவாமல் பொருளாசைக்கு சாய்ந்து பரிதானம் வாங்கி நியாயத்தை புரட்டினார்கள் அப்பொழுது இஸ்ரோவேலின் மூப்பர் எல்லாரும் கூட்டம் கூடி ராமாவில் சாமுவேலினத்தில் வந்து இதோ நீர் முதிர் வயது உள்ள ஆனீர் உம்முடைய குமாரர் உம்முடைய வழிகளில் நடக்கிறதில்லை ஆகையால் சகல ஜாதிகளுக்குள்ளும் இருக்கிறபடி எங்களை நியாயம் விசாரிக்கிறதற்கு ஒரு ராஜாவை ஏற்படுத்த வேண்டும் என்றார்கள் எங்களை நியாயம் விசாரிக்க ஒரு ராஜாவை ஏற்படுத்தும் என்று அவர்கள் சொன்ன வார்த்தை சாமிகளுக்கு தகாததாய் காணப்பட்டது ஆகையால் சாமுவேல் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினான் அப்பொழுது கர்த்தர் சாமுவேலை நோக்கி எனங்கள் உன்னிடத்தில் சொல்வதல்லாவற்றிலும் அவர்கள் சொல்ல கேள் அவர்கள் உன்னை தள்ளவில்லை நான் அவர்களை ஆளாதபடிக்கு என்னைத்தான் தள்ளினார்கள் நான் அவர்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணின நாள் முதல் இந்நாள் மட்டும் அவர்கள் என்னை விட்டு வேறு தேவர்களை சேவித்து வந்த தங்கள் எல்லா செய்களின்படியும் செய்தது போல அவர்கள் உனக்கும் செய்கிறார்கள் இப்போதும் அவர்கள் சொல்லை கேள் ஆனாலும் உன் அபிப்பிராயத்தை காட்டும்படி அவர்களை ஆளும் ராஜாவின் காரியம் இன்னது என்று அவர்களுக்கு திடசாட்சியாய் தெரியப்படுத்து என்றார் அப்பொழுது சாமுவேல் ஒரு ராஜா வேண்டும் என்று தன்னிடத்தில் கேட்ட ஜனங்களுக்கு கற்றுடைய வார்த்தைகளை எல்லாம் சொல்லி உங்களை ஆளும் ராஜாவின் காரியம் என்னவென்றால் தன் ரதத்திற்கு முன் ஓடும்படி அவன் உங்கள் குமாரரை எடுத்து தன் சாரதிகளாகவும் தன் குதிரை வீரராகவும் வைத்து ஆயிரம் பேருக்கும் ஐம்பது பேருக்கும் தலைவராகவும் தன் நிலத்தை ஒழுகிறவர்களாகவும் தன் விளைச்சலை அறுக்கிறவர்களாகவும் தன் யுத்த ஆயுதங்களையும் தன் ரதங்களின் பனிமுட்டுகளையும் பண்ணுகிறவர்களாகவும் அவர்களை வைத்துக்கொள்வான் கொள்வான் உங்கள் குமாரத்தைகளை பரிமளத்தெயலம் செய்கிறவர்களாகவும் சமையல் பண்ணுகிறவர்களாகவும் அப்பம் சுடுகிறவர்களாகவும் வைத்துக்கொள்வான் உங்கள் வயல்களிலும் உங்கள் தோட்டங்களிலும் உங்கள் தோப்புகளிலும் நல்லவைகளை எடுத்துக்கொண்டு தன் ஊழியக்காரருக்கு கொடுப்பான் உங்கள் தானியத்திலும் உங்கள் திராட்ச பலனிலும் தசமபாகம் வாங்கி தன் பிரதானிகளுக்கும் தன் சேவகர்களுக்கும் கொடுப்பான் உங்கள் வேலைக்காரரையும் உங்கள் வேலைக்காரிகளையும் உங்களில் திறமையான வாலிபரையும் உங்கள் கழுதைகளையும் எடுத்து தன்னுடைய வேலைக்கு வைத்து கொள்வான் உங்கள் ஆடுகளிலே பத்தில் ஒன்று எடுத்துக்கொள்வான் நீங்கள் அவனுக்கு வேலையாட்கள் ஆவீர்கள் நீங்கள் தெரிந்து கொண்ட உங்கள் ராஜாவின் நிமித்தம் அந்நாளிலே முறையிடுவீர்கள் ஆனாலும் கர்த்தர் அந்நாளிலே உங்களுக்கு செவி கொடுக்க மாட்டார் என்றான் ஜனங்கள் சாமுவேலின் சொல்லை கேட்க முடிந்துள்ளாமல் அப்படியெல்லாம் எங்களுக்கு ஒரு ராஜா இருக்கத்தான் வேண்டும் சகல ஜாதிகளையும் போல நாங்களும் இருப்போம் எங்கள் ராஜா எங்களை நியாயம் விசாரித்து எங்களுக்கு முன்பாக புறப்பட்டு எங்கள் யுத்தங்களை நடத்த வேண்டும் என்றார்கள் சாமுவேல் ஜனங்களின் வார்த்தைகளை எல்லாம் கேட்டு அவைகளை கர்த்தரிடத்தில் தெரியப்படுத்தினார் கர்த்தர் சாமியலை நோக்கி நீ அவர்கள் சொல்லைக் கேட்டு அவர்களை ஆள ஒரு ராஜாவை ஏற்படுத்து என்றார் அப்பொழுது சாமுவேல் இத்திரவேல் ஜனங்களை பார்த்து அவரவர் தங்கள் ஊர்களுக்கு போகலாம் என்றான் ஆமேன் ஒன்பதாம் அதிகாரம் பென்னிமீன் கோத்திரத்தாரில் கீஸ் என்னும் பெயருள்ள மகா பராக்கிரமசாலியான ஒரு மனுஷன் இருந்தான் அவன் பென்னிமீன் கோத்திரத்தானாகிய அபியாவின் மகனான பெஹுராத்திற்கு பிறந்த சேரூரின் புத்திரனாகிய அபியலின் குமாரன் அவனுக்கு சவுல் என்னும் உள்ள சௌந்தரியமான வாலிபனாகிய ஒரு குமாரன் இருந்தான் புத்திரரில் அவனை பார்க்கலும் சௌந்தரியமான் இல்லை எல்லா ஜனங்களும் அவன் தோளுக்கு கீழாய் இருக்கத்தக்க உயரமுள்ளவனாக இருந்தான் சவுலின் தகப்பனாகிய கீசுடைய கழுதைகள் காணாமற் போயிற்று ஆகையால் கீஸ் தன் குமாரனாகிய சவுலை நோக்கி நீ வேலைக்காரர்களில் ஒருவனை கூட்டிக் கொண்டு கழுதைகளை தேட புறப்பட்டு போ என்றான் அப்படியே அவன் எப்ராஹிம் மலைகளையும் சலீசா நாட்டையும் கடந்து போனான் அங்கே அவைகளை காணாமல் சாலிம் நாட்டை கடந்தார்கள் அங்கேயும் காணவில்லை பென்னிமின் நாட்டை உருவக் கடந்தும் அவைகளை காணவில்லை அவர்கள் சூப் என்னும் நாட்டிற்கு வந்தபோது சவுல் தன்னோடிருந்த வேலைக்காரனை நோக்கி என் தகப்பன் கழுதைகளின் மேலுள்ள கவலையை விட்டு நமக்காக கவலைப்படாதபடிக்கு திரும்பி போவோம் வா என்றான் அதற்கு அவன் ஏதோ இந்த பட்டணத்தில் தேவனுடைய மனுஷன் ஒருவர் இருக்கிறார் அவர் பெரியவர் அவர் சொல்லுகிறதெல்லாம் தப்பாமல் நடக்கும் அங்கே போவோம் ஒருவேளை அவர் நாம் போக வேண்டிய நம்முடைய வழியை நமக்கு தெரிவிப்பார் என்றான் அப்பொழுது சவுல் தன் வேலைக்காரனை பார்த்து நாம் போனாலும் அந்த மனுஷனுக்கு எண்ணத்தை கொண்டு போவோம் நம்முடைய பைகளில் இருந்த தின்பண்டங்கள் செலவழிந்து போயிற்று தேவனுடைய மனுஷனாகிய அவருக்கு கொண்டு போகத்தக்க காணிக்கை நம்மிடத்தில் ஒன்றும் இல்லையே என்றான் அந்த வேலைக்காரன் பின்னும் சவுலை பார்த்து இதோ என் கையில் இன்னும் கால் சேர்க்கல் வெள்ளி இருக்கிறது தேவனுடைய மனுஷன் நமக்கு நம்முடைய வழியை அறிவிக்கும்படிக்கு அதை அவருக்கு கொடுப்பேன் என்றான் முற்காலத்தில் இத்திரவேளையில் யாதொருவர் தேவனிடத்தில் விசாரிக்க போனால் ஞான திருஷ்டிக்காரனிடத்திற்கு போவோம் வாருங்கள் என்பார்கள் நாளிலே தீர்க்கதரிசி எண்ணப்படுகிறவன் முற்காலத்தில் ஞான திருஷ்டிக்காரன் எண்ணப்படுவான் அப்பொழுது சவுல் தன் வேலைக்காரனை நோக்கி நல்ல காரியம் சொன்னாய் போவோம் வா என்றான் அப்படியே தேவனுடைய மனுஷன் இருந்த அந்த பட்டணத்திற்கு போனார்கள் அவர்கள் பட்டணத்து மேற்றின் வழியாய் ஏறுகிற போது தண்ணீர் எடுக்க வந்த பெண்களை கண்டு ஞான திருஷ்டிக்காரன் இங்கே இருக்கிறாரா என்று அவர்களை கேட்டார்கள் அதற்கு அவர்கள் இருக்கிறார் ஏதோ உங்களுக்கு எதிரே இருக்கிறார் போங்கள் இன்றைக்கு ஜனங்கள் மேடையில் பலியிடுகிறபடியால் இன்றைய தினம் பட்டணத்திற்கு வந்தார் நீங்கள் பட்டணத்திற்குள் பிரவேசித்தவுடனே அவர் மேடையின் மேல் போஜனம் பண்ண போகிறதற்கு முன்னே அவரை காண்பீர்கள் அவர் வரும் மட்டும் ஜனங்கள் போஜனம் பண்ண மாட்டார்கள் பலியிட்டதை அவர் ஆசிர்வதிப்பார் பின்பு அழைக்கப்பட்டவர்கள் போஜனம் பண்ணுவார்கள் உடனே போங்கள் இந்நேரத்தில் அவரை கண்டுகொள்ளலாம் என்றார்கள் அவர்கள் பட்டணத்திற்கு போய் பட்டணத்தின் நடுவே சேர்ந்தபோது ஏதோ சாமுவேல் மேடையின் மேல் ஏறி போகிறதற்காக அவர்களுக்கு எதிரே புறப்பட்டு வந்தான் சவுல் வர ஒரு நாளைக்கு முன்னே கர்த்தர் சாமுவேலின் காது காட்க நாளை இந்நேரத்திற்கு பெண்ணிமின் நாட்டானாகிய ஒரு மனுஷன் உன்னிடத்தில் வருவான் அவனை என் ஜனமாகிய இரவேலின் மேல் அதிபதியாக அபிஷேகம் பண்ண கடவாய் அவன் என் ஜனத்தை பெலிஸ்தரின் கைக்கு நீங்களாக்கி ரச்சிப்பான் என் ஜனத்தின் முறையிடுதல் என்னிடத்தில் வந்து எத்தினபடினால் நான் அவர்களை கடாட்சித்தேன் என்று வெளிப்படுத்தியிருந்தார் சாமுவேல் சவுளை கண்டபோது கர்த்தர் அவனிடத்தில் இதோ நான் உனக்கு சொல்லியிருந்த மனுஷன் இவனே இவன்தான் என் ஜனத்தை ஆளுவான் என்றார் சவுல் நடு வாசலில் சாமியாளிடத்தில் வந்து ஞான திருஷ்டிக்காரன் வீடு எங்கே சொல்லும் என்று கேட்டான் சாமியல் சவுலுக்கு பிரதி உத்தரமாக ஞான திருஷ்டிக்காரன் நான் தான் நீ எனக்கு முன்னே மேடையின் மேல் ஏறிப்போ நீங்கள் இன்றைக்கு என்னோட போஜனம் பண்ண வேண்டும் நாளை காலமே நான் உன் இருதயத்தில் உள்ளது எல்லாவற்றையும் உனக்கு அறிவித்து உன்னை அனுப்பிவிடுவேன் மூன்று நாளைக்கு முன்னே காணாமற் போன கொள்கைகளை பற்றி கவலைப்பட வேண்டாம் அவைகள் அகப்பட்டது இதல்லாமல் சகல இத்திரவேலின் அபேட்சியும் யாரை நாடுகிறது உன்னையும் உன் வீட்டார் அனைவரையும் அல்லவா என்றான் அப்பொழுது சவல் பிரதியுத்தரமாக நான் இத்திரவியல் கோத்திரங்களிலே சிறிதான பெண்ணிமின் கோத்திரத்தான் அல்லவா பெண்ணிமின் கோத்திரத்துக்கு கோத்திரத்துக்கு குடும்பங்களிலெல்லாம் என் குடும்பம் அற்பமானது அல்லவா நீர் இப்படிப்பட்ட வார்த்தையை என்னிடத்தில் சொல்வானேன் என்றான் சாமுவேல் சகுலையும் அவன் வேலைக்காரனையும் ஓஜன சாலைக்கு அழைத்து கொண்டு போய் அவர்களை அழைக்கப்பட்டவர்களுக்குள்ளே தலைமையான இடத்தில் வைத்தான் அழைக்கப்பட்டவர்கள் ஏறக்குறைய முப்பது பேராயிருந்தார்கள் பின்பு சாமியல் சமையற்காரனை பார்த்து நான் உன் கையில் ஒரு பங்கை கொடுத்து வைத்தேனே அதை கொண்டு வந்து வை என்றான் அப்பொழுது சமையற்காரன் ஒரு முன்னந்தோடையும் அதனோடு இருந்ததையும் எடுத்துக்கொண்டு வந்து அதை சவுலுக்கு முன் வைத்தான் அப்பொழுது சாமியல் இதோ இது உனக்கென்று வைக்கப்பட்டது இதை உனக்கு முன்பாக வைத்து சாப்பிடு நான் ஜனங்களை விருந்துக்கு அழைத்தது முதல் இதுவரைக்கும் இது உனக்காக வைக்கப்பட்டிருந்தது என்றான் அப்படியே சவுல் அன்றைய தினம் சாமுவேலோடு சாப்பிட்டான் அவர்கள் மேடையிலிருந்து பட்டணத்திற்கு இறங்கி வந்த பின்பு அவன் மேல் வீட்டில் சவுலோடு பேசி கொண்டிருந்தான் அவர்கள் அதிகாலமே கிழக்கு வெளுக்கிற நேரத்தில் எழுந்திருந்தபோது சாமுவேல் சவுலை மேல்வெட்டின் மேல் அழைத்து நான் உன்னை அனுப்பிவிடும்படிக்கு ஆயத்தப்படு என்றான் சவுல் ஆயத்தப்பட்டபோது போது அவனும் சாமுவேலும் இருவருமாக வெளியே புறப்பட்டார்கள் அவர்கள் பட்டணத்தின் கடைசி மட்டும் இறங்கி வந்தபோது சாமுவேல் சவுலை பார்த்து வேலைக்காரனை நமக்கு முன்னே நடந்து போகச் சொல் என்றான் அப்படியே அவன் நடந்து போனான் இப்பொழுது நான் தேவனுடைய வார்த்தையை உனக்கு தெரிவிக்கும்படிக்கு நீ சற்றே தரித்து நெல் என்றான் ஆமேன்